ராசமாப்பிள்ளை வாங்க
ஆடும் கலைஞர்கள் எல்லாம் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உள்ளூர் கலைஞர்கள் மாமா வாங்க, கும்பலத்த கலைஞர் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ள.
வாங்க, எந்திரிச்சு வாங்க வாங்கலாம், டைம் ஆயிட்டு இருக்குது, வாங்க. இந்த யூனிஃபார்ம் இருக்கிறவங்களும் வாங்க வாங்கலாம், லைன்ல வந்து நில்லுங்க, எந்திரிச்சு வாங்க. ஏன்னா மணி பத்தாது, எங்களுக்காக நிறைய வேலை இருக்குது, கும்பந்தாளிக்கிற வேலையில இருக்குது, இது முடிச்சுட்டு போகணும். வாங்க வாங்க
கொஞ்சம் முன்னாடி
வாங்க வாங்க. மேலோட ஜென்ஸ் போங்க, gents please help me. பின்னாடி ஜென்ஸ் வாங்க வாங்கலாம், ப்ளீஸ் வாங்க, டைம் ஆயிட்டு வாங்க. வாங்க. இப்பொழுது நம்ம மேட்டுப்பாளைய ஆச்சாய் மாமா அவர்களுக்கு இந்த கோயிலுடைய நிர்வாகம் மற்ற அனைத்துக்கும் நமது ராஸ் மாமா அவர்கள் ஆசிரியர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்கள் என்று விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எல்லாம் ஜோரா கைதட்டோட இங்க பழையது கேட்கணும். Okay, thank you thank you thank you.
அடுத்தபடியாக அனைவருக்கும் பரிசுண்டு, எல்லாத்துக்கும் பரிசு உண்டு. இங்க பொதுமக்கள் பார்க்கறவங்க ஒவ்வொரு ஆட்டத்துக்கு கை தட்டி நல்லா சிறப்பிக்கணும். அப்பதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கு. ஓகே, அந்த இறைவனை வழிபட்டு பார்க்கல கூடிய சீக்கிரம் திருப்பணி நடக்கணும், கும்பாபிஷேகம் நடக்கணும்.
அப்படியே
அந்த கும்பாபிஷேக நேரத்துல ஆச்சாய் மாமனுடைய தலைமையில மிக பிரமாண்ட கும்மியாட்டம் நடக்கணும். இறைவனை வேண்டிக்குங்க. ஓகேங்களா? அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிங்க.
பக்தகோடி பெருமக்களுக்கு வணக்கம். எல்லாம் வல்ல கருணை கடலாகி அந்த சஞ்சீவ பெருமாளை வேண்டி நமது அருள்மிகு மகாமாரியம்மன் கும்மியை இரண்டாவது வருடமாக அழைத்து பெருமை சேர்த்ததற்கும் நன்றியை சொல்லி பூசாரி கவுண்டர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் பக்கத்தூரிலே வந்து அமர்ந்திருக்கின்ற அத்தனை பொதுமக்களுக்கும் ஆன்றோர் சான்றோர்களுக்கும் மாணவர் மாணாக்கர்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் எங்களது அருள்மிகு மகாமாரியம்மன் வள்ளியின் சார்பாகவும் ஆட்ட கலைஞர்களின் சார்பாகவும் ஒருங்கிணைப்பாளர்களின் சார்பாகவும் மற்றும் சிங்கம் பாய்ஸ் குழுவினரின் சார்பாகவும் எங்களது அருள்மிகு மகாமாரியம்மன் கலைக்குழுவின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கும்மியாட்ட கலையானது ஆய கலைகளிலே முதன்மை கலையாக விளங்குகின்ற அந்த கும்மியாட்ட கலையிலே ஒவ்வொரு ஆட்டமும் ஒவ்வொரு பாடலும் அத்தனையும் உடலுக்கு உடற்பயிற்சியை தருகிறது. அதே போல ஆடும் கலைஞர்கள் ஆட்டம் முடிந்தவுடன் பாட்டு முடிந்தவுடன் பொதுமக்கள் அனைவரும் கைதட்டி ஆரவாரம் செய்தால் ஆடும் கலைஞர்களுக்கு உற்சாகமாக இருக்கும். அது மட்டுமின்றி கைதட்டும் போது உங்களுடைய பாதத்திலிருந்து உச்சி வரை அத்தனை நரம்புகளும் வேலை செய்கின்றது என்று அமெரிக்காவில் ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கைதட்டும் பொழுது பாதம் முதல் உச்சி வரை அத்தனை நரம்புகளும் உங்களுக்கு வேலை செய்கிறது, மனம் அமைதி பெறுகிறது. அதனாலே கலைஞர்களுக்காக இல்லை என்றாலும் உங்களுக்காகவாது கைதட்டி ஆரவாரம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, அதே போல இன்னைக்கு அருமையான நன்னாள் சிவராத்திரி நன்னாள். நேற்றுக்கு வந்த பிரதோஷம், இன்னைக்கு சிவராத்திரி, நாளைக்கு அமாவாசை, மூணு நாளும் அருமையான வினைகளெல்லாம் அகிலன் மேல் சொல்லறியேன், தும்பிக்கை யானை தொழுதால் வினை தீரும், நம்பிக்கை வந்து நமக்கே விநாயகர் துணை.
ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
முருகா.
புத்தகத்துள்ளுரை மாதே போகில மந்துரை வாழ்வே வித்தகப் பெண்பிள்ளை நங்காய் வேதப் பொருளுக்கிறைவி முத்தின் குடையுடையாளே மூவுலகும் தொழும் தேவி செப்பு கவித்தரமுலையாய் செவ்வரி ஓடிய கண்ணாய் முத்து நிகழ்ந்ததுரு வெண்டெல்லாய் முறுக்கம்பு மேனி நிறத்தாரே தக்கோலம் தென்றதுவார் வாயாய் சரஸ்வதி என்னும் திருவே எக்காலு முன்னை தொழுவோம் எழுத்தறி புத்தி வண்ணி வைப்பாய் ஆக்காய் என் பெருமாட்டி அழகிய பூவனை மீதாய் நோக்காய் என் மொழி தீராய் நொடிக்கும் பிராமணத்தின் நோக்காயே.
ஆ அப்படி சபாஸ் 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 முருகா.
சரி, நீ பாட்டு போடுங்களா?
எந்த ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பித்தாலும் முதலாவதாக விநாயகர் துதியோடும் விநாயகர் பாடலோடும் விநாயகர் பூஜையோடும் ஆரம்பிக்கின்ற தமிழ் பண்பாட்டின்படி நமது அருள்மிகு மகமாரியின் கலையிலும் விநாயகர் துதியோடு இப்பொழுது விநாயகர் பாடல் ஆரம்பமாகிறது. முதல் பாடலாக விநாயகர் பாடல். செய்யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
செய்யர் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
முந்தியூதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணாருடதன் மகனே.
செய்யர் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
ஆமா கந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் காட்சி கணபதி முன்னாடவாய்.
தையர் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
ஆமா வேலருக்காகவே முன்பிறந்த எங்கள் விக்ன விநாயகா முன்னாடவாய்.
தையர் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
அந்த அரச மரத்தடி பிள்ளையாரே எம்மை ஆதரித்தருளனி வேண்டுமையா.
அவே தையர் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
அந்த வாணி சரஸ்வதி தேவியரே இங்கு வாக்கருளனி வேண்டுமம்மா.
தையர் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
ஆமா ஆயிரங்கண்ணுடைய மாரியம்மா இங்கு ஆதரித்தருளனி வேண்டும் அம்மா.
அவே தையர் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
தாயே ஏடு ஆயே இங்கு குறையாமலே இங்கு எழுத்தாணியும் மாறாமலே.
அவே தையர் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
தாயே கூவும் அந்த நல்ல குயில் போலவே எனக்கு குரலோசையும் மங்காமலே.
ஏ தையர் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
ஆமா ஓதி வைத்த நல்ல என் குருவை இங்கு ஒரு நாளுமே நான் மாறவே.
தையர் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
ஆமா வள்ளியோடதாயே சரித்திரத்தை இங்கு வகையுடனே பாடிடவே.
தையர் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
தண்டபாணி என்னும் கொண்டோடும் காவடிகள் அண்டம் எல்லாம் நாட்டமே சகலரும் கொண்டாடிடும் கூட்டமே.
அடே தையர் தன்னானே நானே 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 நன்னா. ஓ நன்னே நானே நானே நன்னா.
தங்க மாறை மீது தானிருக்கும் வாணி தஞ்சம் என்றே வாணி உங்களை அஞ்சாமலே மகிழ்வோம்.
அப்படியே செய்யார் தன்னானே நானே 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 நன்னா ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
நான் உன்னை நம்பி நின்போ மலர் நாதனே நற்பாதம் நீ தருவாய் எனதப்பனே எப்போதும் காத்திடுவாய். அப்படியே ஏறாமலை ஏறி ஏழை உனை நாடி காலால் நடந்து வந்தேன் எனதப்பனே கால் வலி தீடுவார். ஏன் மாதம் எந்த ரட்டிக்க கம்பீரனே வருவாய் எனதப்பனே கம்பீரனே வருவாய்.
ஏறி ஏழையுனை நாடி காலால் நடந்து வந்தேன் என் ஆண்டவரே கால் வலி தீருவாய்.
ஐயா பழனி மலை ஆண்டவன் ஒருவோரே ஆதரிப்பாய் ஐயனே உன் பக்தரை காத்தருள்வாய் மெய்யனே.
மறை மலர் மீது தான் இருக்கும் வாடி லஞ்சம் என்றே வாடிந்தேன் இந்த வேளை அஞ்சாமலே வாகில்வோம்.
நாகூர் வீரா பொய்யார கம்பீரா என்னாவில் கூடியிருப்பாய் எனதப்பனே நற்கூறல் நீ தருவாய்.
நானே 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 நன்னாம் நானே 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 நன்னாம்
குமரனை கும்பிட்டு
நானே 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 நன்னாம் நானே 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 நன்னாம்
முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முத்திய விழி தீருமே உடலில் பத்திய விழி யாருமே.
நானே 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 நன்னாம் நானே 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 நன்னாம்
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான் தன்னை நானே நானே நன்னாம் தானே நன்னே நான் தான்.
நன்னே நானே நன்னாம் நானே நன்னே நான் நானே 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 நன்னாம் நானே நன்னே நான்.
ஆமா சீர்தழைக்க கார்மொழியும் திருநெல்வேலி நாடு அங்கு சேர்ந்து மேதான் மனைவி மக்கள் வேறு வைக்க ஈடு.
ஐயர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நன்னா தனே நானே நானே நன்னா நானே நன்னை நான்னா.
ஆமா வேள்வி மலை சிற்றூராம் வென்ற நம்பி ராஜன் அங்கு மிக்க மகிழ்ந்தே அரசு பக்குவமையாண்டு வந்தார்.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னை நான்னா தன்னை நானே நானே நன்னா நானே நன்னை நான்னா.
அங்கே ஜோதிமயமானதொரு பொன்னமணி மண்டபமா பொன்னமணி மண்டபத்தில் முன்ன வந்து நின்ற நடாம்.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னை நான்னா தன்னை நானே நானே நன்னா நானே நன்னை நான்னா.
ஆமா காட்டு புறா கோகிலம் கனகவி பாடன் நல்ல கமுகுபலா வாழை தன்னை கணனை மிகுந்தாட.
அப்படியே ஐயர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னை நான்னா தன்னை நானே நானே நன்னா தானே நன்னை நான்னா.
அந்த மேட்டு கழனி முறை விழுவைகளை போங்க நல்ல விழுவி பயிர் கிளை கிடைத்து மணி பிடித்து வாங்க.
ஐயர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னை நான்னா தன்னை நானே நானே நன்னா நானே நன்னை நான்னா.
அங்கே மாமரங்களே குயில்கள் மதனகவி வாடன் நல்ல அந்தி பலா காய் விரிகி மத்தளங்கள் போட.
அப்படியே தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னை நான்னா தன்னை நானே நானே நன்னா நானே நன்னை நான்னா.
அப்படியே அங்கே குளத்தினிலே தாமரை மேல் புயகவி வாடன் நல்ல கோலமயிலோடு வண்ணம் கூடி விளையாட.
அப்படியே பெயர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னை நான்னா தன்னை நானே நானே நன்னா நானே நன்னை நான்னா.
அதை பார்த்து மிக நடனம் இடும் பங்கிலிகள் கூட நல்ல பட்சிகளுடன் மிருகம் இச்சையுடன் நாட.
அப்படியே ஐயர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னை நான்னா தன்னை நானே நானே நன்னா தானே நன்னை நான்னா.
அந்த தெற்கு மலை தன்னில் வாழும் தேவி வள்ளி தங்கதையை பக்குவமாய் நான் பாட பரமசிவன் வந்த அருளும்.
ஐயர் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னை நான்னா தன்னை நானே நானே நன்னா தானே நன்னை நான்னா.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானன்னானே நன்னே நானே நன்னனாம்.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னன நானன்னாம்.
ஆமா நாட்டினா குழந்தை தன்னை வள்ளி கூலி தன்னிலே கண்டாரே நம்பி மன்னர் வந்தார் குழலி தன்னை.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னன நானன்னாம்.
ஆமை இந்த கும்மி யானை மாலை ஆண்டி நகர்க்கிணையா, இதை எடுத்துச் சொல்வதென்றால் இதற்கிணை இல்லையா.
ஏய் தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னன நானன்னாம்.
ஆமத்தமையரதம் வீரவள்ளி சரித்திரத்தை கேளும், தாளம் விசகாமல்லையை தட்டி இசைத்தாடும்.
ஏய் தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னன நானன்னாம்.
ஆம கொம்பிது தாரி புல்லாங்குழலூத கொடி வில்லி சூனியங்கள் கோலாகோலம் வாட.
ஏய் தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னன நானன்னாம்.
நாங்கள் பாடி வரும் பாட்டாதிலே ஒரு குற்றங்கள் இருப்பின் பழனியப்பன் கதையெனவே பாரில் உள்ளோர் ஒருக்க.
ஏய் தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னன நானன்னாம்.
ஆமா ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
ஏய் தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னன நானன்னாம்.
அங்கு கூறும் அடியார்கள் வீணை தீர்த்த முகம் ஒன்று, ஒன்றுருகவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
அதே தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னன நானன்னாம்.
அங்கும் மாறுபாடு சூரரை வாதை. இதற்கும் இந்த கும்மியாட்ட கலையிலே முழுதாக பயிற்சி வட்டி வந்தவர்கள், முழுதாக பயிற்சி வட்டி வந்தவர்கள் அத்தனை.